வணக்கம். வயதுங்கிறது வெறும் நம்பர் தானே நாம சொன்னாலும் 70 வயசை நெருங்கும் போது நம்ம டிரைவிங் லைசன்ஸை புதுப்பிக்கிறத பத்தி நிறைய கேள்விகளும் தேவையில்லாத பயங்களும் வருது இல்லையா? இன்னைக்கு அந்த எல்லா சந்தேகத்தையும் நம்ம கிளியர் பண்ண போறோம். 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க லைசன்ஸ் ரினியூவல் பண்றதுக்கான அதிகாரப்பூர்வ விதிகள் என்னன்னு ரொம்ப எளிமையா தெளிவா பார்க்கலாம். இந்த விளக்கம் உங்களுக்கும் உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு நிம்மதியை கொடுக்கும். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். நம்ம பெரியவங்க மனசுல இருக்கிற மொத மற்றும் மிகப்பெரிய கேள்வி இதுதான். எனக்கு 70 வயசாயிடுச்சுன்னா என் லைசன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகிடுமா? இது பல வருஷமா வதந்திகளால பரவிட்டு இருக்கிற ஒரு பொதுவான பயம். அடுத்ததா நிறைய பேரை கவலைப்பட வைக்கிற இன்னொரு கேள்வி, நான் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணணுமா, அது ரொம்ப கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு ஒரு குழப்பம் எல்லார்கிட்டயும் இருக்கு. இத பத்தின உண்மை என்னன்னு நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ மூணாவது முக்கியமான கேள்வி. இது பெரும்பாலும் வாட்ஸ்அப்ல வர்ற ஃபார்வர்ட் மெசேஜால ஏற்படுற ஒரு பயம். என்னது, இவ்ளோ வருஷம் வண்டி ஓட்டிட்டு இப்ப திரும்பவும் போய் டிரைவிங் டெஸ்ட் எழுதணுமா அப்படிங்கிற கேள்விதான் அது.
சரி, இந்த கேள்விகள், பயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். இந்த வதந்திகளை எல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு கவர்மெண்டோட RTO விதிகள் உண்மையில என்ன சொல்லுதுன்னு நம்ம ஆதாரப்பூர்வமா பார்த்து உண்மைகளை மட்டும் தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போகலாம். இங்க சீனியர் சிட்டிசன்ஸ் லைசன்ஸ் ரினியூவல் பத்தின ஒரு மிகப்பெரிய தவறான நம்பிக்கைய நாம உடைக்க போறோம்.
இது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. 70 வயசுல உங்க லைசென்ஸ் தானா கேன்சல் ஆயிடும் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கதை. அது 100க்கு 100% பொய். உண்மை என்னன்னா, RTO விதிகள் படி உங்க வயசு ஒரு தடையே கிடையாது. நீங்க எந்த வயசுல வேணும்னாலும் உங்க லைசென்ஸை புதுப்பிக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் பண்றதுக்கு சட்டத்துல இடமே இல்ல.
அப்போ உண்மையான விதிகள் என்ன? இந்த ரினியூவல் ப்ராசஸ் நிஜத்துல எப்படிதான் நடக்குது? வாங்க, அடுத்த பகுதியில தமிழ்நாடு RTO விதிகள் படி இது எப்படி செயல்படுதுன்னு விரிவா பார்க்கலாம். இங்க பாருங்க, விதிகள் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு 50 வயசு ஆகுற வரைக்கும் உங்க லைசென்ஸ் 20 வருஷத்துக்கு வேலிட். 50 வயசை தாண்டினதுக்கு அப்புறமா ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் ஒரு தடவை புதுப்பிக்கணும். இது எதுக்குன்னா நீங்க உடல் தகுதியோட இருக்கீங்களான்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்கு தான். இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தானே தவிர உங்களுக்கு ஒரு தடை கிடையாது.
ஆக இதிலிருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க மெடிக்கலா ஃபிட்டா இருக்கிற வரைக்கும் உங்க வயசு லைசென்ஸ் ரினியூவலுக்கு ஒரு தடையாவே இருக்காது. உங்களுக்கு 70, 75, ஏன் 80 வயசு ஆகியிருந்தா கூட நீங்க ஃபிட்டா இருந்தா போதும், உங்க லைசென்ஸை புதுப்பிச்சுக்கலாம்.
சரி, இப்ப அடுத்ததா அந்த ரெண்டு பெரிய பயத்துக்கு வருவோம். ஒன்னு மெடிக்கல் டெஸ்ட், இன்னொன்னு டிரைவிங் டெஸ்ட். இத பத்தி நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலே தேவையில்லாத பதட்டம் எல்லாம் போயிடும்.
முதல் கேள்வி, மெடிக்கல் சர்டிபிகேட் உண்மையிலேயே கட்டாயமா? ஆமான்னா அந்த டெஸ்ட் எப்படி இருக்கும்? வாங்க, அதுக்கான தெளிவான பதில பாப்போம்.
ஆமா, ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட் தேவைப்படலாம். ஆனா நாம நினைக்கிற மாதிரி இது ஒரு பெரிய மருத்துவ பரிசோதனையெல்லாம் கிடையாது. இது ரொம்ப நேரடியான ஒரு ப்ராசஸ் தான். உங்களுக்கு பெரிய நோய் எதுவும் இல்லைன்னா ஒரு சிம்பிளான ஃபிட்னஸ் சர்டிபிகேட் போதும். அதுல உங்களோட அடிப்படை உடல் தகுதியும் கண் பார்வையும் சரியா இருக்கான்னு மட்டும்தான் பார்ப்பாங்க. இந்த சர்டிபிகேட்டை நீங்க ஒரு கவர்மெண்ட் டாக்டர் கிட்டயோ இல்லனா எந்த ஒரு ரெஜிஸ்டர்ட் MBBS doctor கிட்டயோ வாங்கிக்கலாம்.
இப்போ அந்த இன்னொரு பொதுவான பயம், இத்தனை வருஷம் வண்டி ஓட்டினதுக்கு அப்புறம் மறுபடியும் போய் டிரைவிங் டெஸ்ட் எழுதணுமாங்கிற மன உளைச்சல். அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
இங்க ஒரு நல்ல செய்தி இருக்கு. என்னன்னா, பெரும்பாலான ரினியூவல்களுக்கு டிரைவிங் டெஸ்ட் தேவையே இல்ல. ரொம்ப ரொம்ப அரிதான சந்தர்ப்பங்கள்ல மட்டும்தான் டெஸ்ட் கேட்பாங்க. அதாவது உங்க மெடிக்கல் ரிப்போர்ட்ல ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லனா சமீபத்துல ஏதாவது விபத்து நடந்திருந்தாலோ மட்டும்தான் டெஸ்ட் எடுக்க சொல்லலாம். அதனால பொதுவா இத பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல.
இப்ப நாம ரொம்பவே பயனுள்ள ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த ரினியூவல் ப்ராசஸை எப்படி ரொம்ப ஈஸியா முடிக்கிறதுன்னு ஒரு சிம்பிள் செக்லிஸ்ட் மூலமா பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, மொத்த ப்ராசஸுமே இந்த நாலே ஸ்டெப்ல முடிஞ்சிடும். ஒன்னு, உங்க பழைய லைசென்ஸ், ஆதார் கார்டு, அப்புறம் டாக்டர் கிட்ட வாங்கின மெடிக்கல் சர்டிபிகேட், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெண்டு, அப்ளிகேஷன் ஃபார்மை ஆன்லைன்ல இருந்தோ இல்ல நேரடியா RTO ஆஃபீஸ்ல இருந்தோ வாங்கிக்கோங்க. மூணு, ஃபார்மை ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸோட சேர்த்து சப்மிட் பண்ணுங்க. நாலு, RTO officer சொல்ற அடுத்தடுத்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. அவ்வளோதான், உங்க வேலை முடிஞ்சுது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிம்பிளான வேலைக்கு நீங்க ஒரு ஏஜென்ட்டை பிடிக்கணும்னு அவசியமே இல்ல. இந்த ப்ராசஸ நீங்களே ரொம்ப சுலபமா நேரடியா செஞ்சு முடிக்க முடியும். இது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்.
கடைசியா சில பிராக்டிக்கலான ஆலோசனைகள். முதல்ல, தேவையில்லாம பீதி அடையாதீங்க. ரெண்டாவது, வாட்ஸ்அப்ல வர்ற எல்லா ஃபார்வர்டையும் நம்பாதீங்க. மூணாவது, உங்க மெடிக்கல் செக்கப்பை முன்னாடியே செஞ்சு சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. கடைசியா, RTO ஆபீஸ்க்கு போகும்போது ரொம்ப அமைதியா நிதானமா போயிட்டு வாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க யாராவது 70 வயசுக்கு அப்புறமா உங்க லைசன்ஸை ரினியூ பண்ணிருக்கீங்களா? அப்படி பண்ணிருந்தா உங்க அனுபவத்தை கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அது மத்தவங்களுக்கு ரொம்ப உதவியாவும் ஒரு பெரிய ஊக்கமாகவும் இருக்கும்.
இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்துல இருக்கிற பெரியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இது மாதிரி தெளிவான வழிகாட்டிகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.